காலையில எழுந்த உடனே பிரஷ் கூட பண்ணாம எம்டி ஸ்டொமக்ல பெட் காஃபி குடிக்கிற சுகமே தனிங்க. ஏன்னா காஃபி நம்ம மைண்டை ஃப்ரெஷ் ஆக்கும், நம்ம உடலுக்கு புற்றுணர்ச்சி தரும். இப்படி என்னதான் பல அட்வான்டேஜ் இதுல இருந்தாலும் வெறும் வயிற்றுல காஃபி குடிக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு டேஞ்சரான ஒண்ணுங்க. அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். காஃபி நம்ம உடம்புக்கு எப்பவும் புற்றுணர்ச்சி தருங்க. ஆனா இதை வெறும் வயிற்றுல குடிக்கும் போதுதான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. காஃபில காஃபின் அதிகமா இருக்குங்க. இது நம்ம உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதெல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லலைங்க. காலையில எழுந்த உடனே காஃபி குடிக்கிறது நம்ம டைஜஷன் சிஸ்டம்ல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. ஹச்சிஎல் நம்ம உணவு செரிமானம் ஆகும் போதுதான் தேவையான ஒண்ணு. காஃபியால ஹச்சிஎல் உருவானா நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது டைஜஷன் ஆகுறதுல ப்ராப்ளம் உண்டாகும். மேலும் புரோட்டீன் உணவுகள் சரியா டைஜஸ்ட் ஆகாம குடல்ல செட்டில் ஆகும். இது நம்ம பாடி ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணுது. அல்சர் இருக்கிறவங்க காஃபி குடிக்கும் போது இதுல இருக்கிற காஃபின் மற்றும் சில ஆசிட் ஸ்டொமக் மற்றும் சிறு குடல்ல எரிச்சல்களை உண்டாக்குது. நாம டின்னர் சாப்பிடாம தூங்குனா நம்ம உடல்ல இருக்கிற நீர் சத்து குறையும். இதுல காலையில எழுந்த உடனே காஃபி குடிச்சா நீர் சத்து மேலும் குறையும். இதனால தசை பிடிப்பு உண்டாகும். காலையில நாம தூங்கி எழுந்ததுனால நம்ம வாயில அதிக பாக்டீரியா இருக்கும். அப்போ நம்ம சூடா காஃபி குடிச்சா அந்த பாக்டீரியா டெஸ்ட்ராய் ஆகி ஆசிட்ஸ் உண்டாக்கும். இந்த ஆசிட்ஸ் நம்ம பற்கள்ல செட்டில் ஆகி பாக்டீரியா தொற்று உண்டாக்கும். என்னதான் காஃபி நம்ம உடலுக்கு புற்றுணர்ச்சி கொடுத்தாலும் வெறும் வயிற்றுல குடிச்சா துர்நாற்றம், தலை சுற்றல் மற்றும் இன்னும் சில சைடு எஃபெக்ட்ஸ் உண்டாகும். காலையில காஃபி குடிக்கிறதுனால ஸ்டொமக்ல வீக்கம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். மேலும் மலச்சிக்கல் மற்றும் கேஸ் ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணும். காலையில காஃபிக்கு பதிலாக நம்ம பால் குடிக்கலாம். இல்லைன்னா லைட்டா வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சு குடிக்கலாம். இதனால அமில சுரப்பினால் வர்ற பாதிப்பு குறையும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம், காஃபி தான் எனக்கு வேணும்னு சொல்றவங்க காலையில சாப்பாட்டுக்கு அப்புறமா காஃபி குடிக்கலாம். இது டைஜஷன் ப்ராப்ளமை சால்வ் பண்ணும். காஃபி குடிக்க வேண்டாம்னு சொல்லலைங்க, எம்டி ஸ்டொமக்ல குடிக்க வேண்டாம்னு தான் சொல்றோம். இனியாவது காலையில எழுந்த உடனே காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.